முத்துக்கிட்ட நறுக்குன்னு மீனா கேட்ட கேள்வி, ரோகிணிக்கு இடியென வந்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து செல்வத்துக்கு பணம் கொடுத்தோம் தன்னுடைய அப்பா அம்மாவோட திருமண நாளில் முத்துவும் மீனாவும் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க. குடிச்சிட்டு அங்கே நடந்த பிரச்சனையை வச்சு மீனா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் முத்துவும் பார்த்தீங்கன்னா தலை குனிஞ்சு நிற்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் முத்துவை செல்வத்தோட சொந்தக்காரங்க சட்டை பிடிச்சி வெளியே தள்ளி கீழே தள்ளி விட்டுடுறாங்க. முத்து கீழே விழுந்து அதிர்ச்சியாக அங்கே நடந்தது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவங்கள அடிக்கிறதுக்காக பாஞ்சு எழுறாரு. அப்போ அப்போது செல்வத்தோட மனைவி வந்து மன்னிப்பு கேட்டுட்டு கேட்டதுனால சாப்பாடு கூட சாப்பிடாம முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அங்கிருந்து கிளம்பி வராங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததும் அண்ணாமலை ஃபங்க்ஷன் எப்படி போச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க மீனா இவருக்கு ரொம்ப பெரிய மரியாதை கொடுத்தாங்க மாமா, சொந்தக்காரங்க எல்லாமே வந்து கட்டி பிடிச்சி அணைச்சி நல்ல பாசமாக பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முன்னாடியெல்லாம் இவன் எந்த இடத்துக்கு போனாலுமே இவனை திட்டுவாங்க, ஆனால் இப்போ இவனை பாராட்டுற அளவுக்கு இவன் மாறி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எதுவுமே தெரியாமல் முத்துவை பாராட்டுறாரு. அதுக்கு மீனா இப்போ இவர் எந்த விஷயத்தையுமே யோசிச்சு என்கிட்ட கேட்டுட்டு தான் முடிவெடுப்பாரு மாமா அப்படிங்கிற மாதிரி மீனா முத்துவை பற்றி பெருமையாக பேசுறது போல முத்துவை குத்தி காமிச்சு அண்ணாமலை கிட்ட சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அண்ணாமலை கிளம்புனதும் முத்து அப்பா கிட்ட அங்கே செல்வம் வீட்டில் நடந்ததை சொல்லாததுக்கு thanks அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் எப்படி சொல்லுவேன், நீங்கள் அசிங்கப்படுறது எனக்கும் அசிங்கம் தான், உங்களை குத்தி காமிச்சு பேசுகிறதா நீங்கள் நினைக்காதீங்க, எனக்குள்ளே இருக்கிற ஆதங்கத்தை தான் நான் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதோட இந்த மாதிரி குடிச்சிட்டு ஃபங்க்ஷன் வைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா தான் நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன். மற்றவங்கள பார்த்துட்டு நம்மளும் பெருசாக பண்ணணும்னு நினச்சா இப்படி தான் ஆகும். செல்வ அண்ணனோட பொண்டாட்டி பொண்ணோட ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவர் குடிக்கிறதுக்கு இவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. அந்த பொண்ணுக்கு படிப்புக்கு கொடுத்துருந்தா கூட அது ஒரு புண்ணியமாக போயிருக்கும் இந்த மாதிரி மீனா சொல்லிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கத்தில் ரோகிணியினுடைய அந்த பழைய பிஏ தினேஷ் கிறிஷ் வீட்டுக்கு போயிட்டு கிறிஷ் கிரிக்கெட் விளையாடுறப்போ அந்த இடத்துக்கு வந்து கிறிஷோட நல்லா பேசி ஃபோட்டோ எல்லாமே எடுத்துக்கிறாரு. இன்னொரு பக்கத்தில் மனோஜ் தன்னுடைய பாடி கார்டு சாப்பிட்றத பார்த்து அதிர்ச்சி ஆகி நிற்கிறாரு. மனோஜை பார்த்த ரோகிணி என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, முட்டை மட்டும் தான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு, இன்னும் சிக்கன் மட்டன் எல்லாமே ஆன் the வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ரோகிணி இதெல்லாம் தெரிஞ்சு தானே சம்மதிச்சோம் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் நான் கூட சாப்பாட்டுக்காக இவ்வளோ செலவழிக்க மாட்டேன், ஆனால் இவனுக்கு செலவு செய்ய வேண்டியிருக்கு, பேசாமல் இதெல்லாம் நானே சாப்பிட்டு என்னோட உடம்பை தேத்திக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்க, நீ என்ன செக்யூரிட்டி வேலைக்காக போக போகிற இந்த மாதிரி ரோகிணி பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட கேட்குறாங்க. அந்த நேரத்தில் தினேஷ் ரோகிணிக்கு கால் பண்ணி ஒரு ஃபோட்டோவை அனுப்ப அதை பார்த்து ரோகிணி பயங்கரமாக அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா தினேஷ் ரோகிணி கிட்ட, கல்யாணி உன் பையன் ஒன்ன மாதிரியே இருக்கான் இந்த மாதிரி சொல்ல, பையனை ஏதாச்சும் பண்ணுன அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கோவப்படுறாங்க. அதுக்கு தினேஷ் உன் புருஷனுக்கு ரெண்டு லெட்டர் வந்திருக்குமே அதை நான் தான் பண்ணேன் இந்த மாதிரி சொல்கிறாரு. உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி கேட்க, இப்போ தான் கரெக்டாக பேசியிருக்க, நான் சொல்கிற லொக்கேஷனுக்கு வா அப்படிங்கிற மாதிரி தினேஷ் காலை வைக்கிறாரு.
இன்னொரு பக்கத்தில் முத்து தன்னுடைய நண்பர்கள்கிட்ட செல்வம் வீட்டில் நடந்ததை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே செல்வம் வராரு. முத்துக்கிட்ட என் மேலே தான் தப்பு, மீனா சிஸ்டர் சொன்னது போல் நூற்றுக்கு நூறு உண்மை, இப்படி பண்ணியிருக்கவே கூடாது, மற்றவங்க மாதிரி பெருசாக பண்ணணும்னு நினச்சது என்னோட தப்பு தான் இந்த மாதிரி சொல்லி அழுவுறாரு. அதுக்கப்புறமா கார்ல இருந்து ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க இது என்ன அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்குறாரு. அதுக்கு செல்வம் ஃபங்க்ஷனில் வந்த மொய் கவர், நான் இதை பிரித்து இன்னும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கல, நீ இதை எடுத்துக்கோ, மீதி உனக்கு தரணும் அப்படின்னா எவ்வளோன்னு சொல்லு, நான் தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி செல்வம் முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்க முத்து முதல்ல அதை வாங்க மறுத்து அதுக்கப்புறமா அதை வாங்கிக்கிறாரு. பணத்தோட வீட்டுக்கு வந்த மீனா கிட்ட செல்வம் சொன்னது போல் எனக்கு அவன் பணத்தை திருப்பி கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்கிறாரு. ஸோ இப்படியா இந்த எபிசோடும் வந்துட்டு முடியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.